கண்ணியமானவர்களே, பணம் கத்தை கத்தையாக கட்டுக்கட்டாக உங்களிடம் வந்து சேரக்கூடிய, இன்னும் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தில் பரக்கத்தை இன்னும் ரஹ்மத்தை பொழியக்கூடிய இதுவரை யாரும் சொல்லப்படாத அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய திக்ர் ரொம்ப ஸ்பெஷலான திக்ர். இந்த ஒரு திக்ரை நீங்கள் பார்ப்பதற்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா இந்த ஒரு திக்ரை நீங்கள் இனி செய்ய ஆரம்பித்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை எந்த ஒரு இடத்திற்கு போகும் என்பது உங்களுக்கு தெரியாது. எப்படி நம்மினுடைய வாழ்வில் இவ்வளவு ஒரு முன்னேற்றங்கள், இவ்வளவு ஒரு நிம்மதி, இவ்வளவு ஒரு பல பல அதிசயங்கள் அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ரு தான். இந்த ஒரு திக்ரை ஓதியவர்கள், இந்த ஒரு திக்ரை ஓதி பலன் கண்டவர்கள் நிறைய நபர்கள், நிறைய நபர்களினுடைய வாழ்க்கையில் அவர்களினுடைய ஏழ்மை நிலையை போக்கி, அவர்களினுடைய வறுமை நிலையை போக்கி, அவர்களுக்கு இருக்கக்கூடிய ரிசுக்கின் தட்டுப்பாடை போக்கி அவர்களை மிக பெரும் உயரத்தில் கொண்டு போய் சேர்த்த ஒரு திக்ராக இந்த ஒரு திக்ர் இருக்கின்றது. இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து நீங்களும் செய்ய தொடங்குங்கள். உங்களுடைய வாழ்வில் செல்வம், இன்னும் பணம், இன்னும் மதிப்பு, மரியாதை, அதிகாரம் எல்லாவற்றையுமே அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவான். நீங்கள் இப்போ ரீசெண்டாக உங்களை பார்க்கக்கூடிய உங்களினுடைய சொந்தக்காரர்கள், உங்களினுடைய நண்பர்கள் உங்களிடம் செல்வம் இல்லாதன் காரணத்தினால ஒரு ஏளனமாக, ஒரு மரியாதை இல்லாமல், ஒரு தர குறைவாக உங்களை பார்ப்பார்கள். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா உங்களை கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பணம் இல்லை, நகை இல்லை, அவங்கள்ட்ட சொந்தமாக வீடு இல்லை, இடம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை மதிக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்கன்னா போதும், யாரெல்லாம் உங்களை ஏளனப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை மரியாதை கொடுக்காம மதிக்காமல் இருந்தார்களோ அவர்களே உங்களுடைய காலடிகளில் வந்து கிடப்பாங்க. உங்களிடம் வந்து கெஞ்சிக்கிட்டு இருப்பாங்க, உங்கள்கிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க. அந்த அளவிற்கு உங்களினுடைய வாழ்வை உயர்த்தக்கூடிய, உங்களினுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ர் தான் இந்த ஒரு திக்ர். ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக தான் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் பணம் வருவதற்கு, இன்னும் செல்வத்தை சேர்ப்பதற்கு, செல்வத்தை பெறுவதற்கு நம்ம என்னென்ன வழிகள்லையோ நம்ம முயற்சி பண்ணுறோம். இதை பண்ணால் நமக்கு பணம் வந்துடுமா, இதை பண்ணால் நமக்கு செல்வம் வந்துடுமா, இதை பண்ணால் நம்ம நிறைய சம்பாதிக்கலாமா அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய எஃபோர்ட், நிறைய விஷயங்களின் மீது முயற்சி செய்திருக்கிறோம். இது இந்த ஒரு விஷயத்தின் மீது, நாம் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு செயலின் மீது, இந்த அமலின் மீது நீங்கள் ஒரே ஒரு தடவை எஃபோர்ட் போட்டு பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களை கைவிடவே மாட்டான். உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய ரிசுக்கில், உங்களினுடைய மதிப்பில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவான். எந்த அளவிற்கு அப்படின்னா, இந்த ஒரு அமலை செய்து பலன் கண்டவர்கள் நிறைய நபர்கள் இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்களும் செய்யுங்க. இந்த அமலை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு அமலை தினம்தோறும் வழமையாக நீங்கள் ஒழு செய்தாலும் சரி, ஒழு இல்லாவிட்டாலும் சரி, தினம்தோறும் இந்த ஒரு அமலை எப்படியாவது நீங்கள் ரெகுலராக செஞ்சுருங்க. நம்ம ரெகுலராக எப்படி தினம்தோறும் சாப்பிட்றோம், அது போன்று இந்த ஒரு அமலையும் தினம்தோறும் ஓதிட்டு வாங்க. இப்படி ஒரு வாரம் அல்லது ஒரு 4 நாட்கள் நீங்கள் ஓதி கொண்டு வரும்போதே உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய பலன் தெரியும். இதில் இருக்கக்கூடிய சிறப்புகள், இதை ஓதுவதனால உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்களே உங்களுடைய கண்களால் பார்ப்பீங்க. நீங்கள் இதை ஓத ஆரம்பித்த உடனேயே அல்லாஹு தாலா உங்களுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடை எடுத்து, உங்களுக்கு ரிசுக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எடுத்து ரிசுக்கு அல்லாஹு தாலா விசாலமாக உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவான். இன்னும் இதை ஓத ஆரம்பித்த உடனே சில நாட்கள்லேயே அல்லாஹு தாலா எல்லா மக்களையும் உங்களை மதிக்கக்கூடிய ஒரு மதிப்பான ஒரு வக்காரத், ஒரு தோற்றத்தை உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் உங்களிடம் அல்லாஹு தாலா செல்வத்தை கொடுப்பான், இன்னும் ஒரு கம்பீரத்தை கொடுப்பான். இதை ஓதக்கூடிய சில நாட்கள்லேயே உங்களிடம் செல்வம் ஓடி வரும். செல்வம் கத்த கத்தையாக, பணம் கட்டுக்கட்டாக உங்களை தேடி வரும். அது ஏதாவது ஒரு ரீதியில் நீங்கள் ஒரு 10 ரூபா தான் வச்சுருப்பீங்க, ஆனால் அந்த 10 ரூபாயில் அல்லாஹ் தாலா 1000 ரூபாய்க்கு செலவு செய்யக்கூடிய பரக்கத்தை கொடுப்பான். இப்படி உங்களினுடைய வாழ்வை சிறு சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் தாலா உயர்த்துவான். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மௌத் வரை இந்த ஒரு அமலை, இந்த ஒரு திக்கரை நீங்கள் விடவே மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் யார்கிட்டும் நீங்கள் சொல்லவும் மாட்டீங்க. இந்த ஒரு திக்கரை சொன்னால் அவங்க பணக்காரங்களாயிருவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னு கேட்டால், தினம்தோறும் 313 முறை தினம்தோறும் ஓதிருங்க. அது என்னன்னா, யா கனியு யா முகனி என்ற இந்த ஒரு வார்த்தை, யா ரஸாக்கு என்ற இந்த ஒரு வார்த்தை, அடுத்து யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த ஒரு வார்த்தை. இது மூன்றையுமே நீங்கள் 313 தடவை தினம்தோறும் ஓதிருங்க. திரும்பவும் சொல்கிறேன், யா கனியு யா முகனி யா ரஸாக்கு யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த மூன்று வார்த்தையும் தினம்தோறும் 313 முறை நீங்கள் ஒழு செய்தாலும் சரி, ஒழு இல்லாவிட்டாலும் சரி, எப்படியாவது காலைல எந்திரிச்சிட்டிங்கன்னா நைட்டு தூங்குறதுக்குள்ளே ஓதிருங்க. ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் ஏழ்மையினாலும் கடனினாலும் வறுமையினாலும் இன்னும் ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டினாலும் யாரெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டீங்களோ அவங்க அனைவரும் இந்த ஒரு அமலை செய்யுங்க. உங்களினுடைய வாழ்வில் அல்லாஹு தாலா செல்வத்தில், இன்னும் பணத்தில், இன்னும் உங்களுடைய மரியாதையில், மதிப்பில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை தந்தருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.